நண்பர்கள் எல்லோருக்கும் மாலை வணக்கம். ஆண்டனி பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் சென்னை நார்த் இதில் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குங்க. இங்கே வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல என்ன நடந்தது, இந்த 6 பார்லிமெண்ட் தொகுதிகளில் ஒவ்வொரு வாக்காளரும் எத்தனை வாக்குகள் வாங்கினாங்க, அந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வந்து ஜெயிச்சிருப்பாங்க, 2026 இதே கூட்டணி நீடித்தால் இது வந்து யார் ஜெயிப்பாங்கன்றது ஒரு அனுமானம் தாங்க. ஸோ இந்த அனுமானம் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு சிம்பிள் அரித்மெட்டிக் கால்குலேஷன், ஓகேங்களா? இந்த கட்சி வாங்கின ஓட்டையும் அந்த கட்சி வாங்கின ஓட்டையும் ரெண்டுத்தையும் வந்து கூட்டுறது, அதை வந்து ஜெயிச்ச கட்சி கூட கம்பேர் பண்றது, அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேங்க. பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன்னா, என்னுடைய ஷீட்டுக்கு போகிறேங்க. ஸோ இப்போ இந்த ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ இந்த பார்லிமெண்ட்ல சென்னை நார்த்தில் யார் ஜெயிச்சிருக்காங்கன்னா டாக்டர் கலாநிதி வீராசாமி. இவர் வந்து டிஎம்கே கட்சியை சார்ந்தவர். இந்திய அலையில போட்டிட்டாருங்க. எதிர்த்து யார் யாரெல்லாம் போட்டிட்டாங்கன்னா ஏஐடிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர் கட்சிங்க. ஸோ இவங்க 3 பேர் போட்டிட்டாங்க. இவர் 4,97,333 ஓட்டுகள் வாங்கினாங்க. இங்கே 1,58,111, 1,13,318, இது 96,054ங்க. எல்லாருக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்கள் தான் வந்து தலைமை தாங்கி நடத்துறாங்க. என்டிஏ அலைக்கு திரு நரேந்திர மோடி பிரதம மந்திரி அவர்கள், ஏஐடிஎம்கேக்கு திரு இபிஎஸ் அவர்கள் முன்னாள் தமிழக முதல் மந்திரி. அதுக்கப்புறமா டிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வின் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து ஒரு கன்ஃபியூஷன் என்ன இருக்குன்னா, ஏஐடிஎம்கேவும் என்டிஏவும் சேர்ந்திருந்தா இவங்கள விட அதிகமாக வாங்கியிருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து போட்டு பார்த்துருவோம் கணக்கு. இப்போ நான் என்ன பண்றேன்னா, அண்ணாடிஎம்கே வாங்கின ஓட்டையும் பிஜேபி வாங்கின ஓட்டையும் கூட்டுறேங்க. கூட்டினா 2,71,429 ஓட்டுகள் வருதுங்க. ஸோ இந்த கணக்குப்படி இந்த தொகுதியில் அண்ணா டிஎம்கேவும் பிஜேபியும் சேர்ந்திருந்தாலும் டிஎம்கே தாராளமாக வின் பண்ணியிருக்கோங்க. அதுதான் இதில் தெரியுது. ஸோ இந்த பகுதியில் வந்து டிஎம்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது சென்னை நார்த்துக்கு போவோம். இப்போ இந்த பார்லிமெண்ட் தொகுதியில் நிறைய பேருக்கு வந்து ஒரு டேட்டாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்ததுங்க. ஓகே, இந்த சென்னை நார்த்தில் எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவொற்றியூர், ஆர்கே நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிக்கா நகர், ராயபுரம், இது 6 தொகுதிகள்ங்க. இந்த 6 தொகுதிகளில் பார்த்தாலும் இந்த டிஎம்கே பார்த்தீங்கன்னா 91,163 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே 33,260, 19,475, 22,718. இந்த மாதிரி நீங்க இந்த 6 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த 6 தொகுதிகள்லையும் எல்லா இடத்துலையும் வந்துட்டு இந்தியா அலை டிஎம்கே தாங்க லீடிங்ல இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும், இது 91,000, 33,000, 19,000, 22,000. இங்க 81,000, 31,000, 36, 17, 19. இங்க 94, 27, 22, இங்க 20,000, 95,000, 18,000, 25,000, 13,000. இங்க 72,000, 17,000, 15,000, 10,000. இங்க 60,000, 24,000, 12,000, 8,000. ஸோ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த எல்லா தொகுதிகள்லையும் சட்டமன்ற தொகுதிகளையும் டிஎம்கே தாங்க லீடிங்ல இருக்குது. ஸோ இந்த 6 சட்டமன்ற தொகுதியில ஒண்ணுல கூட வந்து அவங்க குறைவா வாங்கலைங்க. அதை மட்டும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்ப இதை பேஸ் பண்ணி நான் என்ன பண்ணேன்னா, இதே மாதிரி ஒரு கூட்டணி அமைந்தால் அப்ப வந்து டிஎம்கே வந்து வின் பண்ணுமா, இல்ல அண்ணா டிஎம்கே வின் பண்ணுமா, இல்ல பிஜேபி வந்து இந்த 6 சட்டமன்ற தொகுதியில வருமான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அரித்மெட்டிக் கால்குலேஷன் ஒரு கணக்கு வந்து போட்டேங்க. அதுதான் வந்து இங்க இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா, முதல்ல வந்து ஏற்கனவே பழைய ஸ்கிரீன்ல காமிச்சு இல்லைங்களா, அதே தான். சரிங்களா? ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் ஒவ்வொரு கட்சி வாங்கின வாக்குகள் இருக்குங்க. இப்போ நான் 3 சினாரியோ பிரிச்சேங்க. 3 விதமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். சினாரியோ 1 என்ன? இதே கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தல் அமைஞ்சுன்னா என்ன ஆகும்? இதே கூட்டணின்னா பிஜேபி அவங்களுடைய தனி கூட்டணி, அண்ணா டிஎம்கே தனிமையான கூட்டணி, நாம் தமிழர் கட்சி அவர் தனிமையா நிற்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்தியாலை ரொம்ப ஈஸியாக வின் பண்ணுதுங்க. அதுதான் இந்த டேபிள்ல பாக்குறீங்க. சரிங்களா? ஸோ 6 சட்டமன்ற தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னா இந்தியா அலை தாங்க வந்து வின் பண்ணுது. இவங்க தான் முதல்ல வராங்க. சரிங்களா? இதுதான் வந்து இங்க பாக்குறீங்க, இந்தியா அலை will வின்னு போட்டிருக்கேன். ரெண்டாவது எல்லாரும் எதிர்பார்க்கறது என்டிஏ, அதாவது நம்ம பிஜேபி கூட்டணியும் அண்ணா டிஎம்கேயும் ஒன்றிணைந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன்னா, இந்த 33,000 இந்த 19,000 கூட்டினாங்க, அதுதான் வந்து 52,000. இங்கே 36,000 இந்த 17,000 கூட்டினாங்க, அதுதான் அந்த 54,000 வந்திருக்கு.
இப்போ இதை வந்து கம்பேர் பண்ணோம்னா இங்கே டிஎம்கே 91,000 வாங்கியிருக்காங்க, இவங்க 52,000 வாங்கியிருக்காங்க. டிஎம்கே 81,000 ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் வாங்கியிருக்காங்க, இவங்க 54,000 வாங்கியிருக்காங்க. இங்கே 94,000, 49,000, 95,000, 43,000, 72,000, 33,000, 60,000, 36,000. ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டுநிலை ஏற்பட்டு இதே மாதிரி மக்கள் மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த 6 தொகுதியிலையும் வந்துட்டு டிஎம்கே தாங்க வின் பண்ணும். சரிங்களா? இவங்க 2 பேர் கூட்டணி அமைந்தால் அதுதான் வந்து இங்கே result scenario 2 India ally will win போட்டிருக்காங்க. மூணாவது, இது வரைக்கும் நடந்தது இல்லை, இது நடந்தால் எப்படி இருக்கும்? இப்போ வந்து திரு விஜய் அவர்களும் வந்து ஒரு தமிழகத்துல வந்து புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் ஆரம்பிச்சாருன்னா ஓட்டு வந்து எப்படி மாறும்ன்றது தெரியலைங்க. இப்போ இந்த மூணாவது இதுல பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன்னா, நாம் தமிழர் கட்சி, அண்ணா டிஎம்கே, என்டிஏ இவங்க 3 பேரும் கூட்டணி அமைந்தால் இந்த இந்தியாலேயே வின் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தாங்க. சரிங்களா? அப்ப நான் என்ன பண்ணேன், இந்த 3 வாக்குகள் 33,000, 19,000, 22,000 கூட்டி 75,000 போட்டிருக்காங்க. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா கூட இந்த 3மே கூட்டணி அமைஞ்சாலும் என்ன நடக்குதுன்னா, திருவொற்றியூர்ல 91,000, 75,000, ராதாகிருஷ்ண நகர் 81,000, 74,000, பெரம்பூர் 94,000, 69,000, கொளத்தூர் 94,000, சாரி 95,000, 57,000, திருவிக்கா நகர் 72,000, 44,000, ராயபுரம் 60,000, 44,000. சரிங்களா? சாரி 60,000, 60,000, இங்கே வந்து 45,100. ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் இங்கே பக்கத்தில் காப்பி பண்ணி போடுறேங்க, படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சரிங்களா? அங்கே பார்த்தா கூட உங்களுக்கு டிஎம்கே இந்த 6 தொகுதி வின் பண்ணுதுங்க. சரிங்களா? இது வந்து சும்மா அரித்மெட்டிக் கால்குலேஷன் தாங்க. அன்னைக்கு வந்து மக்கள் வந்து ஓட்டு போடும்போது நிறைய பார்ப்பாங்க. பார்லிமெண்ட்ல ஓட்டு போடுறது வேற, சட்டமன்றத்தில் ஓட்டு போடுறது வேற. ஸோ அன்னைக்கு யோசிப்பாங்க, டிஎம்கே வந்து என்ன நன்மைகள் செஞ்சாங்க அப்படின்ட்டு யோசிப்பாங்க. மற்ற கட்சிகள் என்ன நன்மைகள் செஞ்சாங்க, பிரச்சாரம் எப்படி இருக்கு, யார் வந்து வேட்பாளர். அது இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா குறைவான எண்ணிக்கையில வந்து மக்கள் வந்திருப்பாங்க ஓட்டு போடுறதுக்கு, சட்டமன்றத்துக்கு வந்து அதிகமாக வரலாம். சரிங்களா? இன்னும் வந்து இப்போ திரு விஜயோட கட்சி வந்து அவரது என்ன மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தும்னு தெரியல, என்ன மாதிரி கூட்டணி அமையும்னு தெரியல. ஆக மொத்தம் இன்னைக்கு நிலைமையில பார்த்தீங்கன்னா இந்த 6 தொகுதிகள்லையும் டிஎம்கே கூட்டணி, that is இந்தியாவில ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதனால இப்படியே போச்சுன்னா இந்த 6 தொகுதியிலும் வந்துட்டு டிஎம்கே தாங்க வின் பண்ணுவாங்க கண்டிப்பா. சரிங்களா? அது டிஎம்கே கூட்டணி வின் பண்ணுவாங்க. இதே வந்து வேற தொகுதி 10 நம்ம கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் வந்து தருமபுரி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப போட்டி டஃப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த நெக் டு நெக் வந்தது இல்லைங்களா, ரொம்ப மும்முனை போட்டி. நம்ம இவர் என்னார் இல்லைங்களா, விஜயகாந்தோட மகன், அப்புறம் சரத்குமார் அவங்க, அதுக்கப்புறமா வந்துட்டு மாணிக்கம் தாகூர், விருதுநகர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா, அந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து 6க்கு 6 வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. அங்கே வந்து நிலைமை வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ நான் பேசின எல்லா டேட்டா இதுல இந்த புள்ளிவிவரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எலெக்ஷன் வெப்சைட்டில் இருந்து தாங்க எடுத்தேன் நான். இதை நீங்கள் கூட பண்ணலாம். ஸோ அதுதாங்க இன்னைக்கு. ஓகேங்களா? Thanks, bye.